சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இஸ்ரேலை பழிக்கு பழி வாங்குவோம் ஈரான் உயர் தலைவர் கமேனி சபதம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் உள்ள அவரது வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது பாதுகாவலர் ஒருவரும் கொல்லப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் ஈரான் நாட்டின் புதிய அதிபராக மசூத் பெசேஷ்கியான் பதவியேற்றுள்ளார். இந்த பதவியேற்பு விழாவில் இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில்தான் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் தான் இந்த படுகொலைக்கு காரணம் என ஹமாஸ் மற்றும் ஈரான் நம்புகிறது. இந்த நிலையில் பழிக்கு பழி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என ஈரான் உச்ச தலைவரான அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அயதுல்லா அலி கமேனி கூறுகையில், ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வான்வழி தாக்குதல் மூலம் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு பின்பு இஸ்ரேல் தனக்குத்தானே கடுமையான தண்டனைக்கு தயார்படுத்தியுள்ளது. எங்களுடைய பணியான பழிக்கு பழி குறித்து நாங்கள் பரிசீலனை செய்வோம் என ஹமேனி தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஹனியே எங்களுடைய நாட்டின் மதிப்புக்குரிய விருந்தாளி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா மீதான தாக்குதலுக்கு பின்னர் ஒருமுறை ஈரான் பகுதியில் இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக லெபனான் மற்றும் ஈரானிலிருந்து ஈரான் கடுமையான வான் தாக்குதலை நடத்தியது. அப்போது அமெரிக்கா உதவியுடன் வான் பாதுகாப்பு சிஸ்டம் மூலம் ஈரான் தாக்குதலை முறியடித்தது. தற்போது இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேல் ஈரானிடையே நேரடி போர் நடைபெறலாம் என அஞ்சப்படுகிறது. அடுத்த செய்தியாக, நெதன்யாகுவின் அரசாங்கம் பிராந்திய போரை விரும்புகிறது, பாலஸ்தீன சட்டமன்ற உறுப்பினர் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. பாலஸ்தீனிய அரசியல்வாதியும் பாலஸ்தீனிய தேசிய முன்முயற்சியின் பொதுச் செயலாளருமான முஸ்தபா பார்கவுதி கூறுகையில், ஹனியேவின் படுகொலை ஒரு பிராந்திய போரை தூண்டக்கூடிய ஒரு கடுமையான வளர்ச்சியை குறிக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் இப்போது முழு பிராந்தியத்தையும் ஒரு உலகளாவிய மோதலுக்கு தள்ள முயற்சிக்கிறது. நெதன்யாகு செய்தது அவர் ஒரு பிராந்திய போரை விரும்புகிறார் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். மேலும் அவர் பாலஸ்தீனியர்களுடன் மட்டுமல்ல ஈரானுடனும் ஒரு மோதலுக்கு அமெரிக்காவை இழுக்க விரும்புகிறார் என்று பாலஸ்தீன சட்டமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். மிகவும் ஆச்சரியமான விடயம் என்னவென்றால், அமெரிக்காவைச் சேர்ந்த இந்த பாதுகாப்பு செயலர் லாய்ட் ஆஸ்டினை போன்ற ஒருவர் அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்கும் என்று சொல்வதை கேட்பதுதான். அவர்கள் இஸ்ரேலை ஒரு கிரிமினல் பாசிஸ்டாக செயல்பட அனுமதிக்கிறார்கள். லெபனானில் மக்களை தாக்கி கொலை செய்கிறார்கள், தெஹ்ரானில் மக்களை தாக்குகிறார்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களை தாக்கிக் கொள்கிறார்கள். இனப்படுகொலை மற்றும் கூட்டு தண்டனை போன்ற பயங்கரமான போர்க்குற்றங்களை செய்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா குற்றவாளிகளை பாதுகாக்க விரும்புகிறார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் இது மிகவும் தீவிரமானது. மேலும் நெதன்யாகு என்ன செய்கிறார் என்பதற்கு பதிலளிப்பதில் அமெரிக்காவிற்கு எந்த ஞானமும் இல்லை என்பதை இது காட்டுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மற்றொரு செய்தியாக, ஹனியேவின் மரணம் ஈரான் மூன்று நாட்கள் பொது தூக்கம் அறிவிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஹமாஸ் அரசியல் தலைவர் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து ஈரான் மூன்று நாட்கள் பொது தூக்கம் அனுசரிக்கப்படும் என்று அரசு நடத்தும் I R N A செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குற்றவியல் மற்றும் பயங்கரவாத சியோனிச ஆட்சி கடுமையான தண்டனையை எதிர்கொள்கிறது என்று உச்ச தலைவர் அலி ஹமேனி கூறியுள்ளார். ஹமாஸ் தலைவரின் ரத்தத்திற்கு பழிவாங்குவது ஒரு கடமை என்று ஈரான் தெரிவித்துள்ளது.
ஈரான் ஜனாதிபதி பதவியேற்பு விழாவுக்கு சென்ற ஹமாஸ் தலைவரை நாட்டின் தலைநகரிலேயே வைத்துக் கொல்லப்பட்டது உலகளாவிய ரீதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே இஸ்மாயில் ஹனியேயை இஸ்ரேல் படுகொலை செய்ததாக ஹமாஸ் கூறியுள்ள நிலையில் வெளிநாட்டு ஊடகங்களில் வரும் செய்திகளுக்கு தாங்கள் பதிலளிக்க முடியாது என்று இஸ்ரேல் ராணுவம் ஏ பி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தியாக ஹனியேவின் படுகொலைக்கு qatar கடும் கண்டனம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஹனியேவின் படுகொலைக்கு qatar கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை கடுமையான வார்த்தைகளில் கண்டிப்பதாக qatar வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை qatar அரசு கடுமையாக கண்டிக்கிறது என அதன் சமீபத்திய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படுகொலையும் காசாவில் பொதுமக்களை தொடர்ந்து குறிவைக்கும் பொறுப்பற்ற இஸ்ரேலிய நடத்தையும் அப்பகுதியை குழப்பத்தில் நழுவச் செய்து அமைதிக்கான வாய்ப்புகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் என்றும் அமைச்சகம் உறுதிப்படுத்துகிறது. அடுத்த செய்தியாக பற்றி எரிந்த ரஷ்ய கட்டிடம், பத்தொன்பது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணையை அழிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ரஷ்யாவின் பெல்கோரோட் பிராந்தியத்தை உக்ரைன் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாகவும் அதனை இடைமறித்து விட்டதாகவும் ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பெல்கோரோட் பிராந்தியத்தில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் ஷேபிகுனோ நகரில் சில கட்டிடங்கள் பற்றி எரிந்தன. பத்தொன்பது ட்ரோன்கள் மற்றும் ஒரு கப்பல் ஏவுகணை தாக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் அவற்றில் பதினோரு ட்ரோன்களையும் பிரையன்ஸ் பிராந்தியத்தில் நான்கு ட்ரோன்களையும் குர்ஸ், கலுகா மற்றும் ரோஸ்டோ பகுதிகள் மற்றும் கிரிமியா குடியரசு ஆகிய பகுதிகளில் தலா ஒரு ட்ரோன்களை தங்கள் வான் பாதுகாப்பு படைகள் இடைமறித்து அளித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து குர்ஸ் பிராந்திய ஆளுநர் அலெக்சி மிரினோவ் கூறுகையில், நள்ளிரவுக்கு பிறகு அடையாளம் தெரியாத இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. சில மணி நேரங்களுக்கு பிறகு தீயானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதனால் உயிரிழப்பு அல்லது காயம் ஏற்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். எனினும் இந்த தாக்குதல்கள் குறித்து ரஷ்யாவால் இணைக்கப்பட்ட கிரிமியா ஆளுநரிடமிருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. இந்த நிலையில் ரஷ்ய படைகள் ஒரு குரூஸ் ஏவுகணை மற்றும் எண்பத்தி ஒன்பது ஈரானால் வடிவமைக்கப்பட்ட தாக்குதல் ட்ரோன்களை ஒரே இரவில் ஏவியதாக உக்ரைனின் விமானப்படையும் தெரிவித்துள்ளது. மற்றொரு செய்தியாக tiktok தலைமையகத்திற்கு பேரிடி, அறுபது ஊழியர்களுக்கு பாதிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. tiktok நிறுவனத்தின் சர்வதேச தலைமையகங்களில் ஒன்றான singapore அலுவலகத்தில் உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட பல ஊழியர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. இதன்போது அறுபது பேருக்கு உணவு ஒவ்வாமையினால் இரைப்பை குடல் அழற்சி ஏற்பட்டுள்ளது. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க பதினேழு ஆம்புலன்ஸ்கள் அனுப்பப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களில் ஐம்பத்தி ஏழு பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்றனர். இது தொடர்பில் நகர மாநிலத்தில் சுகாதாரம் மற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பைட்டான்ஸ் அலுவலகங்களில் உணவு சமைக்கப்படுவதில்லை எனவும் வெளியிலிருந்து உணவு வழங்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் ஊழியர்களின் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பை நாங்கள் தீவிரமாக கண்காணிக்கின்றோம். பாதிக்கப்பட்ட அனைத்து ஊழியர்களுக்கும் அவசரகால சேவைகளுடன் உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம் என பைட்டான்ஸ் தெரிவித்துள்ளது. உணவு வழங்குநர்கள் சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என singapore உணவு நிறுவனம் நகர மாநில சுகாதார அமைச்சகத்துடன் இணைந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
சீனாவில் பயன்பாட்டில் இல்லாத tiktok செயலியானது உலகம் முழுவதும் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான செயலியில் உள்ள பயனர்களை கொண்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.